64 கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21ஆம் தேதி, 30ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட குறிப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். அதிர்ஷ்ட வருஷ சக்கரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இவங்க இவங்களுக்கு உண்டான 3ஆம் எண்ணுக்கு உண்டான கிரகம் நவகிரகங்களில் குரு பகவானுக்குரிய எண்ணு. இதில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணு 3ஆம் எண்ணு, 9 எண், 3 9 2 அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண். அதிர்ஷ்ட தேதி 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 19ஆம் தேதி, 18ஆம் தேதி, 27ஆம் தேதி, 21ஆம் தேதி, 30ஆம் தேதி. இது எல்லாமே அதிர்ஷ்ட தேதிகள். உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்கள் ரோஸு, ஆரஞ்சு, நீல சிவப்பு, மஞ்சள், நீலம், இது எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறம். அதிர்ஷ்ட கற்கள் புஷ்பராகம் அதிர்ஷ்ட கல். அதிர்ஷ்ட உலோகம் தங்கம் உங்களுக்கு அதிர்ஷ்ட உலோகம். அதிர்ஷ்ட தினம் வியாழக்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்ட தரும். அதிர்ஷ்ட ஓரை குரு ஓரை உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை. ஆகாத நிறங்கள் கருப்பு நிறம் ஆகாது, கருப்பு, கரும் பச்சை, கருப்பு பச்சை இதெல்லாம் உங்களுக்கு ஆகாது. ஆகாத தேதிகள் 6ஆம் தேதி, 15ஆம் தேதி, 24ஆம் தேதி இதெல்லாம் உங்களுக்கு சூட் ஆகாது. உதவும் நபரோட பிறந்த தேதி 2ஆம் தேதி பிறந்தவங்க, 11ஆம் தேதி பிறந்தவங்க, 20ஆம் தேதி பிறந்தவங்க, 29ஆம் தேதி பிறந்தவங்க, 3ஆம் தேதி பிறந்தவங்க, 12ஆம் தேதி பிறந்தவங்க எல்லாருமே உங்களுக்கு உதவுவாங்க. அதுபோன்று 21ஆம் தேதி, 30ஆம் தேதி, 9ஆம் தேதி, 18ஆம் தேதி, 27ஆம் தேதி இவங்க எல்லாருமே உதவக்கூடிய நபர்கள். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி தரக்கூடிய யோகமான எண். இந்த எண்ணில் மகாசக்தி இருக்கு, பிரபஞ்ச ஆற்றல் நிறைஞ்சிருக்கு. 3 மகாசக்தி நிறைந்த எண், அற்புத பலன்கள் நிறைந்த எண். இவருக்கு உண்டான கிரகம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு. குரு பகவானை நீங்கள் வியாழக்கிழமை தோறும் வழிபாடு பண்ணிட்டு வந்தால் உங்களுக்குள்ள அற்புத மாற்றங்கள் உறுதியாக நிகழ முடியும். உங்களுக்கு அதிர்ஷ்ட நாட்களில் அதிர்ஷ்ட எண்களில் உங்களோட செயல்களை செய்யக்குள்ள மிகப்பெரிய ஒரு வெற்றியும் பொருளாதார வளர்ச்சியும் உங்களுக்கு கொடுக்கும்.
இது போன்ற இந்த எண்களில் குறிப்பிட்டிருக்க போது நம்மளோட வாழ்க்கையில அந்த எண்ணிக்கையை நம்ம பயன்படுத்த பயன்படுத்த அந்த அந்த எண்ணிக்கைக்குரிய எண்கள் வந்து அற்புத பலன் தரும். இதுக்கு நம்ம இவ்வளவு பலன்களையும் செஞ்சுட்டு கூட இன்னொரு மகா அற்புதத்தையும் பண்றோம். என்னன்னா, ஒரு வருஷ சக்கரத்தை வரைஞ்சிக்கிறோம். அதை வட்டம் போட்டு அந்த வட்டங்கள்ல சூளம் 3 சோளம் போட்டிருக்கு. அதில் சென்டரில் ஓம்னு போட்டுக்கிட்டு கீழே வந்து ஒரு சூளை வரைஞ்சி அந்த சூளத்தில் 2 பகுதியும் சூளை இருக்கிற மாதிரி வரைஞ்சிக்கணும். நான் இதை வந்து கடைசி பாகத்தில் உங்களுக்கு தரேன். அந்த சக்கரத்தை பார்த்து நீங்கள் பொறுமையாக நிதானமாக ஒரு செப்புத்தகடு வாங்கி வரைஞ்சிக்கோங்க. அதில் உங்களுக்கு எந்த சைஸுனாலும் பண்ணி அந்த சக்கரத்துக்கு நல்லா தூய்மைப்படுத்துங்க. அந்த சக்கரத்தை ஒரு செப்புத்தகடு வாங்குறீங்க, உங்களுக்கு தேவையான அளவுகளில் அதை வரைஞ்சிக்கிறீங்க. அதை வரைஞ்சி அதுக்கு சுத்தப்படுத்துதல் முறையில் ஒரு எலுமிச்சம்பழத்தை அறுத்து அந்த சக்கரத்து மேலே பிழிஞ்சு விட்டு நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு அதுக்கு உண்டான ஏதாவது ஒரு வாசனை திரவியம் பன்னீரோ ஏதோ ஒன்று சந்தனத்தினாலேயோ அபிஷேகம் பண்ணி அதுக்கு நாம் குங்குமம் சந்தனம் இது எல்லாத்தையும் வச்சு ஒரு நல்ல பவராக வழிபாடு பண்ணலாம். இதில் இது ஒரு எந்திர தாயத்தில் போட்டு அடைச்சிக்கிட்டு இந்த சக்கரத்தை நம்ம அணிஞ்சு நம்ம எங்கே போனாலும் நம்மளுக்கு வெற்றி தரும். ஏன்னா இது வசிய சக்கரம். இந்த சக்கரத்தினால அற்புத மாற்றங்கள் உங்களால் பெற முடியும். 3ஆம் எண்ணுக்கு உண்டான அற்புத ஆற்றல் அந்த தேதிகளில் 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21ஆம் தேதி, 30ஆம் தேதி பிறந்தவங்க அனைவருமே இந்த சக்கரங்களை வச்சு வழிபாடு பண்ணலாம். எல்லோருக்கும் அற்புத பலன் தரும். இது மகா சக்தி வாய்ந்த சக்கரம். ஏன்னா இந்த சக்கரங்கள் எல்லாருமே நம்ம குருநாதர் சித்தர்கள் வழிபாடு பண்ணி இதுல பலன் கண்டுதான் நம்மளுக்கு சில உண்மைகளை உரைப்பாங்க. ஏன்னா சக்கரம் எந்திரத்திற்கு அவ்வளவு மகிமை இருக்கு. இந்த எந்திரம் போன்றுதான் நம்ம பிரபஞ்ச இயக்கமும் நம்மளோட இயக்கமும் இது மாதிரி நிறைய ரகசியங்கள் இருக்கு. அந்த எண்களை ஈர்க்கக்கூடிய சக்கரம் இது. இது அற்புத பலன் தரக்கூடிய சக்கரம். இது நம்ம வரைகிறோம், எந்திர தாயத்துல போட்டுக்கிறோம். இல்லைன்னா எந்திர தாயத்துல நம்மளுக்கு வேண்டாம்னா நம்ம பூஜை அறையிலே வச்சு உங்களோட ஜாதக கட்டத்துல ராசி கட்டம் இருக்கும். அந்த ராசி கட்டத்தை கரெக்டா எழுதுறீங்க. எழுதி இதே சக்கரத்து மேல வச்சு டெய்லி வழிபாடு பண்ணாலும் பலன் தரும். அதை எழுதி கூட உங்களோட போட்டோஸ் இந்த சக்கரங்களை மேல வச்சு வழிபாடு பண்ணாலும் அற்புத பலன் தரும். இது நீங்க கூடயே அணிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் பலன் தரும். எல்லாமே பலன் தரும். ஆனா டெய்லி இதுக்கு தூபதீபம் காட்டணும். இந்த தூபதீபம் காட்டினாதான் இந்த சக்கரை வேலை செய்யும். நீங்க தொடர்ந்து ஒரு 48 நாளாவது இதுக்கு தூபதீபம் தவறாம காட்டிகிட்டே வந்து வழிபாடு பண்ணக்குள்ள அற்புத பலன் தரும். உங்களுக்கு எந்த மந்திரமும் உச்சரிக்க தெரியலனாலும் ஒன்றும் தேவையில்லை. இல்லை குரு பகவானோட மந்திரங்களை உச்சரிச்சாலும் பலன் தரும். உங்களுக்கு எந்த பலன்களும் அற்புத பலன்கள் தரக்கூடிய மகா சக்கரம் இந்த வசிய சக்கரம், அதிர்ஷ்ட குறிப்புகள். இந்த அதிர்ஷ்ட குறிப்புகள் எல்லாத்தையும் நீங்க பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில சகல செல்வங்களும் சகல சௌபாகியங்களும் பெற்று நலமாங்கு வாழணும் அப்படிங்கிறது அற்புதமான அடியனோட கருத்து. இது எல்லாமே அற்புத பதிவு, பயன்படுத்தி பயன்பெற வேண்டும்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.